திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய ஐம்பத்து ஐந்தாவது பாடல், ஆற்றுப்படலத்தினுடைய ஐந்தாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. வாரை கான்ற நித்திலம் என ஆலிகள் மயங்க, சீரை கான்றிடு தந்திரி நரம்பு எனச் செறிந்த தாரை கான்றவோர் ருதுவின் எல்லையும் தண்டம் வீரை கான்றிடு தன்மயதாம் என மேகம். வாரை கான்ற நித்திலம் என ஆலிகள் மயங்க, மூங்கில் உமிழ்ந்த முத்துக்கள் போல அங்கே ஆலங்கட்டி மலையை பொழிகின்றது. சீரை கான்றிடு தந்திரி நரம்பு எனச் செறிந்த தாரை, அப்படியே வீணையில் இருக்கக்கூடிய நரம்புகள் போல, யாழிலே இருக்கக்கூடிய நரம்புகள் போல இடையடாது நெருங்கி தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கின்றது. தாரை கான்றவு ரதுவின் ருதுவின் எல்லையும் என்பதம் வீரை கான்றிடு தன்மயதாம் என மேகம். ஒரு பருவகாலம் முடியும் வரை மிக குளிர்ச்சியான நீரை தொடர்ந்து பொழிந்து கொண்டு ஒட்டுமொத்த ஏழு கடல்களையும் கொண்டு வந்து இங்கே கொட்டி விடுவதைப் போல அந்த மேகங்கள் மழையை பொழிந்து கொண்டிருக்கின்றன என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.